நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் போயிட்டு ஒரு ஒரு பள்ளியில் ஆய்வு செய்யும்போது நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இப்படி ஆசிரியர் பற்றாக்குறையை நீங்கள் கவனத்தில் வச்சுருப்பீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நிறைய ஆசிரியர்கள் ஓய்வு பெற இருக்கிறதாக நமக்கு தகவல் வருது. இந்த விஷயத்தை நம்ம எப்படி நம்ம துறை ரீதியாக சரி செய்ய போகிறோம்?
இப்போ நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்குள்ளாக ஒரு பத்தொம்போதாயிரம் ஆசிரியர்களை நாம் வந்து ரெக்ரூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஆல்மோஸ்ட் எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ் இருப்பாங்க, பேராசிரியர்கள், காலேஜ் சார்ந்த எல்லாமே இருக்கிறார்கள். இதில் இப்போ உதாரணத்துக்கு இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பிடி அசிஸ்டன்ஸுக்கான எக்ஸாம்ஸ் நாங்கள் முடிச்சிட்டோம். சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஒரு வழக்குகள் நீதிமன்றத்து சார்பாக, இப்போ குறிப்பாக இப்போ நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ரெண்டு சதவீதம் அதில் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இது வழக்குகள் போது நின்றுது அந்த இடத்துல. இப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் வந்து தேர்வு நடத்தி முடிச்சிட்டோம், அவங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு, அவனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகும்போது இப்படி மாண்புமை பொருந்து நீதிமன்றத்துலேருந்து ஒரு ஒரு தீர்ப்பு வந்து கொஞ்சம் நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்கன்னா அது எங்களுக்கு அப்படியே ஸ்டாக்னேட் ஆகிட்டு நின்றுது அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ப்ராசஸாக, நார்மல் ப்ராசஸாக எங்களோட டிஆர்பி மூலமாக ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிற மாதிரியான அந்த பத்தொம்போதாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கா காத்திருக்க வேணாம். அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளாரவே அனைத்தையுமே நம்மளால் தேர்ந்தெடுத்துட முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.